Thaiveedu, September 2023. வெற்றிகரமாக நிலவில் இறங்கிய சந்திரயான்-3. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. விண்வெளி சாதனைகளில் இந்தியா ஏனைய நாடுகளுடன் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி வருவது பாராட்டுக்குரியது. அறிவியல் என்று எடுத்து பார்த்தால் விண்வெளி சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகள்தான் எதிர்காலத்தில் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கப் போகின்றது. இது பற்றிய அறிவியல் அறிவு பொதுமக்களிடையே, குறிப்பாக எம்மவர்களிடையே மிகவும் குறைவாகவே காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. காரணம், சந்திர மண்டலத்தில் 1969ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் தேதி அப்பலோ விண்கலத்தில் சென்ற ஆம்ஸ்ட்ரோங் என்ற மனிதன் முதன் முதலாக கால் பதித்த பின் இத்துறையில் மக்களை கவரக்கூடிய விதமாக பெரிதாக எதுவும் சாதிக்கப்படவில்லை என்ற குறைபாடும் இதற்கொரு காரணமாகும். அதன்பின் அமெரிக்காவின் 12 வீரர்கள் சந்திரனில் கால் பதித்தாலும் அது பெரிதாக பேசப்படவில்லை. அந்த குறையை நிவர்த்தி செய்யத்தான் சந்திரன் பற்றி மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள இதில் ஆர்வமுள்ள நாடுகள் முயற்சி செய்கின்றன. அந்த வகையில் இந்தியா மேற்கொண்ட முயற்சிதான் சந்திரயான்-3 ஆகும். இத்திட்டம் வெற்றி பெற்றதால் ஆளில்லாத விண்கலங்களை அனுப்பும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற 3 நாடுகளோடு இந்தியாவும் இணைந்து கொண்டிருக்கின்றது. சந்திரனில் மனிதரை தரையிறக்கியதில் இதுவரை அமெரிக்கா மட்டுமே சாதனை படைத்திருக்கின்றது. கடந்த ஜூலை மாதம் 14ஆம் திகதி 2023 சந்திரயான்-3 என்ற விண் உளவியை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ISRO, Indian Space Research Organisation, சந்திரனை நோக்கி அனுப்பியிருந்தது. இதே போன்றதொரு சந்திரயான்-1 அக்டோபர் 2008ஆம் ஆண்டும் சந்திரயான்-2 விண்ணுளவியை ஜூலை 2019ஆம் ஆண்டும் இந்தியா ஏற்கனவே அனுப்பியிருந்தது. ஆனால் அது சந்திரனின் தரையில் இறங்கிய போது ஏற்பட்ட தவறால் உடைந்து நொறுங்கிவிட்டது. தோல்விகளில் இருந்துதான் வெற்றிகளின் ஏணிப்படிகள் அமைகின்றன என்பதால் இம்முறை அந்த தவறுகள் திருத்தப்பட்டு சந்திரயான்-3 வடிவமைக்கப்பட்டது. சந்திரனின் சுற்றுப்பாதைக்குள் வந்த சந்திரயான்-3 ஆகஸ்ட் மாதம் 23ஆம் திகதி சந்திரனின் தென் துருவ பகுதியில் வெற்றிகரமாக தரையிறக்கியிருந்தது. சந்திராயன்கள் பற்றி சிறிது குறிப்பிடலாம் என நினைக்கிறேன். இத்திட்டத்தின்படி சந்திரயான்-1 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அனுப்பப்பட்டது. 1230 ராத்தல் நிறையுள்ள இது ஆளில்லாத ஒரு விண்வெளி பயணக்கலமாகும்.
ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீ அரிகோட்டா விண்வெளி மையத்தில் இருந்து அனுப்பப்பட்ட இந்த கலம் பூமியின் சுற்றுப்பாதையை கடந்து சந்திரனின் சுற்றுப்பாதைக்கு நவம்பர் 8ஆம் தேதி சென்றது. இது பூமியை சுற்றி வர 11 மணி நேரம் எடுத்தது. அதைத் தொடர்ந்து உயர வட்டத்தில் சுற்றிய போது 25 மணி நேரம் எடுத்துக்கொண்டது. குறிப்பிட்ட நேரத்தின்படி 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி சந்திரனின் தென்துருவ பகுதியில் தரையிறங்கும் முயற்சி நடைபெற்றது. இதிலிருந்து பிரிந்த தரையிறங்கி மெதுவாக இறங்குவதற்கான வடிவமைப்பை கொண்டிராதபடியால் சந்திரனின் தரையில் மோதிக்கொண்டது. இந்த கலம் சில அறிவியல் கருவிகளை கொண்டிருந்தது. இது தரையிறங்கிய இடத்தை சவகர் புள்ளி என்று குறிப்பிடுகின்றார்கள். சந்திரனின் நிலப்பரப்பில் ஏதாவது கனிமங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆய்வு செய்வதே இதன் நோக்கம். 2009ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி வரை பூமியுடனான இதன் தொடர்பு நீடித்திருந்தது. அடுத்து இத்திட்டத்தின்படி அனுப்பப்பட்ட சந்திராயன் 2 பற்றி பார்ப்போம். சந்திராயன் 1 தொடர்ந்து சுமார் 10 வருடங்களின் பின் சந்திரனை ஆய்வு செய்ய 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அனுப்பப்பட்ட விண்கலம்தான் சந்திராயன் 2 ஆகும். இந்த விண்கலத்தில் இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட விக்ரம் என்ற ஒரு தரையிறங்கியும் பிரகியான் என்ற ஒரு தரையூர்தியும் இணைக்கப்பட்டிருந்தன. இந்த விண்கலம் பூமியின் நீள்வட்ட சுற்றுப்பாதையில் சுற்றிய பின் அதிலிருந்து விலகி சந்திரனின் சுற்றுப்பாதையை 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதி சென்றடைந்தது. 2019 செப்டம்பர் 6ஆம் திகதி சந்திரனின் தென் துருவத்தில் தரையிறங்க முயற்சி செய்தாலும் மென்பொருளில் ஏற்பட்ட தவறு காரணமாக மெதுவாக தரையிறங்க முடியாமல் வேகமாக இறங்கியதால் சந்திரனின் தரையில் மோதி உடைந்துவிட்டது. அதனால் பெரும் செலவில் தயாரிக்கப்பட்ட தரையிறங்கியும் தரையூர்தியும் பாவனையற்று போய்விட்டன. இதன் பின் வடிவமைக்கப்பட்ட சந்திராயன் 3 சந்திரனுக்கு அனுப்பிய போது இந்த தவறுகள் கவனத்தில் எடுக்கப்பட்டன. இதேபோல இஸ்ரேல் நாடும் ஜப்பானும் முன்பு தரையிறக்கத்துக்கு அனுப்பிய கலம்களும் சந்திரனின் தரையில் மோதிக்கொண்டன. சந்திராயன் 3 2023ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் திகதி சந்திரனை நோக்கி அனுப்பப்பட்டது. சுமார் 615 கோடி இந்திய ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்ட சந்திராயன் 3 பூமியின் நீள்வட்ட சுற்றுப்பாதையை 5 தடவைகள் சுற்றிய பின் வெற்றிகரமாக சந்திரனின் சுற்றுவட்ட பாதைக்குள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதி சென்றடைந்தது. சந்திரனின் சுற்றுப்பாதைக்குள் சென்ற சந்திராயன் 3 சந்திரனின் மேற்பரப்பை படங்கள் எடுத்து அனுப்பியிருந்தது. இந்த படங்களை இஸ்ரோ பொது ஊடகங்களில் பகிர்ந்துள்ளது.
2023 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் திகதி மாலை சந்திரனின் தென்துருவ பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. சந்திரனின் தரைப்பரப்பில் இருந்து 30 கிலோமீட்டர் உயரத்தில் இருந்த சந்திராயனின் கடைசி 15 நிமிடங்களும் மிகவும் பரபரப்பாக இருந்தது. தரையிறங்கும் போது மணிக்கு 6000 கிலோமீட்டர் வேகத்தில் இருந்து மணிக்கு 1200 கிலோமீட்டராக அதன் சிறிய ராக்கெட்டுகளின் துணையோடு 7.4 கிலோமீட்டர் உயரத்தில் வேகம் குறைக்கப்பட்டது. அடுத்து எங்கே தரையிறங்குவது, தரையிறங்குவதற்கு உகந்த இடம் எது என்று விரைவாக முடிவெடுக்கப்பட்டது. செயற்கை நுண்ணறிவு மூலம் ஏற்கனவே முடிவெடுத்து பதிவு செய்யப்பட்ட பாதையை செயற்கை நுண்ணறிவு இனம் கண்டு அதை பின்பற்றி தரையிறங்கியது. சுமார் 800 மீட்டர் உயரத்தில் இருக்கும் போதே பக்கவாட்டில் இருந்த அதன் கால்கள் தரையை நோக்கி நீட்டப்பட்டிருந்தன. சந்திரனின் ஈர்ப்பு விசைக்கு ஈடு கொடுத்து ராக்கெட்டின் தள்ளு விசை இயங்கியதால் விண்கலத்தால் மெதுவாக தரையிறங்க முடிந்தது. பாறைகள் மீதோ அல்லது சிறு குழிகளிலோ இறங்கியிருந்தால் சரிந்து விழுந்திருக்கலாம். அப்படி நடக்காமல் இருப்பதற்கு இதில் இணைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் விரைவாக கணித்து செயற்பட்டிருந்தது. சந்திரனின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சந்திராயனின் திட்டம் முதல் முதலாக வெற்றிகரமாக நடைபெற்றதையிட்டு பாராட்டாமல் இருக்க முடியாது. சந்திரனின் இப்பகுதியை இதுவரை வேறு எந்த நாடும் ஆய்வு செய்யவில்லை. சந்திராயன் 2 தேவைக்காக 2019ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட சந்திரனை சுற்றும் விண் சுற்றிக்கலம் இப்பொழுதும் பாவனையில் இயங்கிக் கொண்டிருப்பதால் சந்திராயன் 3க்கான தேவைகளையும் அதுவே நிறைவேற்றுகின்றது. தரையிறங்கிக்கு விக்ரம் என்ற பெயரும் தரை ஊர்திக்கு பிரகியான் என்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கின்றது. சந்திராயன் 2 சென்ற தரையிறங்கி மற்றும் தரையூர்தி ஆகியவற்றின் பெயரையே இதற்கும் சூடியிருக்கிறார்கள். காரணம், சந்திராயன் 2 சென்ற தரையிறங்கியும் தரையூர்தியும் சந்திரன் தரையில் ஏற்பட்ட மோதலில் நொறுங்கி போனதால் பாவனையற்றதாகிவிட்டது. சுமார் 1700 கிலோகிராம் எடையுள்ள விக்ரம் என்ற பெயரை கொண்ட தரையிறங்கியிலுள்ள தரையூர்தி 6 சக்கர வடிவமைப்பை கொண்டதாக இருக்கின்றது. இந்த 26 கிலோகிராம் நிறையுள்ள தரையூர்தி சூரிய மின்சக்தியில் இயங்குவதால் 14 நாட்களுக்கு தொடர்ந்து இயங்கக்கூடியது. சுமார் 1600 அடி தூரம் வரை தனது பயணத்தை தொடரும் வகையில் இயங்கக்கூடியது. ஒளிப்படக் கருவி, கதிர் நிரல் அளவிகள், துளைப்பி போன்ற அறிவியல் கருவிகளை தன்னகத்தே கொண்டது.
இது தரையிறங்கிய இடத்திலிருந்து சுற்றுவட்டத்தில் உள்ள சந்திரனின் மண் மற்றும் அங்குள்ள பாறைகளில் magnesium, aluminium, silicon, potassium, calcium, titanium, இரும்பு போன்ற வேதி தனிமங்கள் இருந்தால் அவற்றையும் இனங்கண்டு பதிவு செய்யும். முக்கியமாக தண்ணீர் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்யும். இது சந்திரனின் தரையிலிருந்து தரை இறங்கியுடனும் இந்திய தரை கட்டுப்பாட்டு குழுவுடனும் தொலை தொடர்பு கொள்ளக்கூடிய வசதிகளை கொண்டிருக்கின்றது. இதே சமயம் ரஷ்யாவும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி லூனா 25 என்ற விண்கலத்தை சந்திரன் நோக்கி அனுப்பியது. ஆகஸ்ட் 16ஆம் திகதி சந்திரனின் சுற்றுவட்ட பாதைக்குள் இது நுழைந்தது. 47 வருடங்களின் பின் ரஷ்யா மீண்டும் சந்திரனை நோக்கி இந்த விண்கலத்தை அனுப்பியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இதுவரை எந்த நாடும் தென்துருவ பகுதியில் தளவூர்தியை வெற்றிகரமாக தரையிறக்கவில்லை. இந்தியா தனது அட்டவணைப்படி 23ஆம் திகதி தரையிறக்கப் போவதாக அறிவித்திருந்தது. அதற்கு முன் முதன் முதலாக சந்திரனின் தென்துருவத்தில் வெற்றிகரமாக ஊர்தியை இறக்கிய பெருமையை ரஷ்யா நிலைநாட்ட நினைத்தது. அதனால் 21ஆம் திகதி திங்கட்கிழமை அவசரமாக தரையிறக்க முற்பட்டதால் கட்டுப்பாட்டை மீறி தரையிறங்கும் கலம் சந்திரனின் தரையில் மோதி உடைந்துவிட்டது. ரஷ்ய அரசின் விண்வெளி நிறுவனமான ரோஸ்கோஸ்மோஸ் என்ற நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டிருந்தது. சந்திராயனை விட லூனா 25 வேகமாக சந்திரனை அடைந்ததற்கு காரணம் ரஷ்யாவின் ராக்கெட்டுகள் வேகமாக செல்லக்கூடிய வடிவமைப்பை கொண்டவை. இந்தியாவிடம் அந்த வசதிகள் இருக்கவில்லை. ரஷ்யா கடைசியாக லூனா 24 1976ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சந்திரனுக்கு அனுப்பியிருந்தது. இந்தியாவின் சந்திராயனும் ரஷ்யாவின் லூனா 25 தரையிறங்கியும் தென்துருவ பகுதியில் தரையிறங்க வடிவமைக்கப்பட்டாலும் ரஷ்யாவால் அதை சாதிக்க முடியவில்லை. ஆனால் இந்தியா அதில் வெற்றி பெற்றது. சந்திரனின் தரையில் தளவூர்தியை வெற்றிகரமாக தரையிறக்குவதில் இதுவரை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய 3 நாடுகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் இதுவரை வடதுருவ பகுதியில் தான் நடந்தன. தென்துருவ பகுதியில் தரையிறங்கியது இதுவே முதற் தடவையாகும். அந்த சாதனையை இந்தியா இப்போது நிகழ்த்தியிருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரை அதன் பொருளாதார நிலையோடு ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய சாதனையாகும்.
அமெரிக்காவின் சந்திரனுக்கான செயற்திட்டங்கள் இதுவரை காலமும் சந்திரனின் வடதுருவ பகுதியில்தான் நடந்தேறின. அமெரிக்காவின் நாசாவும் ஆர்டிமிஸ் திட்டப்படி 2025ஆம் ஆண்டு மனிதரை சந்திரனில் தரையிறக்க தயாராக இருக்கின்றது. இந்த திட்டத்தின்படி தென்துருவ பகுதியில் தரையிறக்கம் நடைபெற இருக்கின்றது. இதில் ஒரு பெண்ணும் இன்னும் ஒருவரும் இடம்பெற இருக்கின்றனர். இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் சந்திரனில் கால் பதித்த முதல் பெண்மணி என்ற சாதனையை அந்த பெண்மணி பெற்றுக்கொள்வார். நன்றி.